ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் ஆனி மாதத்தின் தேய்பிறை திதியில் சோமவார தினமான திங்கட்கிழமையோடு சேர்ந்து pradosham வருகிறது. அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் மாத சிவராத்திரியும் சேர்ந்து வருகிறது. இது இப்படி ஒரு அற்புதமான நாள் எந்த வருடம் நமக்கு திரும்பவும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது. இப்போ இந்த pradosham ரொம்ப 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 அதிசக்தி வாய்ந்தது, அற்புதம் வாய்ந்தது. நாளைய தினத்தை தவற விடாதீங்க. நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் கரைந்து போக சிவபெருமானை நாளைய தினம் எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பிரதோஷ நாளிலே ஓம் நம சிவாய மந்திரத்தை சொன்னாலே போதும், நம்முடைய கஷ்ட காலம் முடிவுக்கு வந்துட்டுன்னு தான் அர்த்தம். அப்போ நாளைய தினம் கண் விழித்ததும் கண்களை மூடி ஒரு நிமிடம் ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்லி நீங்கள் நாளைய தினத்தை தொடங்குங்க. இது முதல் விஷயம். பிரதோஷ நாளில் ஈசனை வழிபட்ட புண்ணியம் உங்கள் குடும்பத்துக்கே வந்து சேரும். அதற்கப்புறம் பிரதோஷ நேரத்தில் மாலை நேரத்தில் நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்குள்ளே இந்த பிரதோஷ நேரத்தில் பக்கத்தில் உள்ள எம்பெருமான் கோவிலுக்கு போங்க. அங்கே அபிஷேக ஆராதனைகள்லாம் நடக்கும். உங்களால் முடிந்தால் அபிஷேக பொருட்கள் ஏதாவது நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். வில்வேலை வாங்கி அர்ச்சனை செஞ்சுக்கோங்க. முதல்ல நந்தி தேவர் வழிபாடு, அடுத்தபடியாக சிவன் வழிபாடு. இதுதான் காலங்காலமாக நம்ம பின்பற்றிட்டு வரும் பிரதோஷ வழிபாடு. இது பொதுப்படையானது. எல்லோரும் நாளைய தினம் மறக்காமல் இதை செஞ்சுருங்க. உங்களுக்கு இதை நான் சொன்னதில் எனக்கும் அந்த பாக்கியம் வந்து சேரட்டும். அடுத்தபடியாக நாளைய தினம் வீட்டு பக்கத்தில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு சங்கு வாங்கி தானம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களால் முடியும் அப்படின்னா நாளைய தினம் சங்கு வாங்கி நீங்கள் தானம் செய்யுங்க. கடன் சுமை படிப்படியாக குறையும். அடுத்தபடியாக சிவலிங்கத்திற்கு உங்கள் கையால் சங்கில் அபிஷேகம் செய்தால் நல்லது. உங்கள் வீட்டில் சின்னதாக சிவலிங்கம் இருந்ததுன்னா அதற்கு ஒரு சங்கில் தண்ணீரை எடுத்து லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யுங்க. குடும்பத்தில் சந்தோஷம் பல மடங்கு உயரும். மூன்றாவதாக செய்ய வேண்டிய விஷயம் தானம், அன்னதானம். பசியோடு இருக்கும் ஒரு நாலு பேருக்காவது உங்கள் கையால் நாளைய தினம் அன்னதானம் செய்யுங்க. யாராவது ஒருவருக்காவது நீங்கள் அன்னதானம் செய்யுங்க. அப்படியும் உங்களால் செய்ய முடியலையா, மரத்தடியில் எறும்புகள் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல கொஞ்சமாக வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ வெள்ளை சர்க்கரையோ அதை வந்து தூவி விடுங்க. ஏதோ ஒரு இனிப்பு பொருள் தூவி விடுங்க. அதை சாப்பிட்டாலே அந்த அன்னதானம் பண்ண புண்ணியம் நம்மளை வந்து சேரும். இந்த மூன்று விஷயத்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் செய்தாலே போதும், உங்களுடைய கஷ்டங்கள் பாதி குறைஞ்சிரும். மீதி இருக்கும் கஷ்டத்தை போக்குவதற்கு அந்த ஈசன் நிச்சயமாக நல்ல வழியை நமக்கு காட்டி கொடுப்பார். அடுத்தபடியாக பிரதோஷ நாளிலே நாளைய தினம் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வீடு திரும்பினதும் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து ஒரு தீபம் ஏற்றுவாங்க இல்லையா, குலதெய்வத்தை நல்லா மனதார வேண்டிக்கோங்க. அடுத்தது எம்பெருமான் படம் இருந்ததுனாலும் சரி, அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுட்டு ஒரு தாம்பாளத்தில் நீங்கள் வந்து கொஞ்சமாக மருதணி இலை பரப்பி அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து நீங்கள் தீபம் ஏற்றுங்க.
இது மருதாணி இலைகள் தீபம் ஏற்றுவது சிவபெருமானுக்கு, அதுவும் பிரதோஷ நாளில் ஏற்றுவது நமக்கு செல்வ செழிப்பை உயர்த்தும், திருமண தடை அகலும். அதனால் நீங்கள் நாளைய தினம் உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் இந்த மருதாணி தீபம் கூட நீங்கள் ஏற்றலாம். வில்வ இலை தீபமும் நீங்கள் ஏற்றலாம் உங்களுக்கு கிடைத்தா. அப்படி இல்லைன்னா நீங்கள் மருதாணி இலை தீபம் ஏற்றலாம். அது நமக்கு செல்வ செழிப்பை அதிகரித்து கொடுக்கும். அதுவும் பிரதோஷ நாளை ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. சனி மகா prathosam, சோமவார prathosam ரெண்டுமே பிரதோஷத்திலே உயர்வான பிரதோஷம்னா அது சனி மகா prathosam, சோமவார prathosam. இந்த ரெண்டு நாள்லையுமே இந்த தீபம் ஏற்றுவாங்க. சிவபெருமானுக்குரிய சங்குப்பூ கிடைத்தா நீங்கள் சங்குப்பூ வாங்கி வச்சு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய கடன் தீர்ப்பதற்கு பிரதோஷ நாளில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம் இது. அனைவருமே செய்து பாருங்க, நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். பிரதோஷ நாளன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய கையில் ஒரு மூணு மிளகு எடுத்துக்கோங்க. மிளகு தாந்திரிக பரிகாரத்திற்கு, கடன் தீர்ப்பதற்கு ஒரு சிறந்த பொருள். நாளை இரவு கிழக்க பார்த்தவாறு நீங்கள் நின்றுக்கோங்க. மூன்று மிளகை கையில் வச்சுக்கிட்டு சிவாய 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 நம ஓம், சிவாய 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 நம ஓம், சிவாய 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 நம ஓம் இந்த மந்திரத்தை சொல்லி உங்கள் தலையை மூன்று முறை சுற்றிக்கோங்க அந்த மிளகு வச்சுட்டு. அதுக்கப்புறம் அந்த மிளகை எரிகின்ற நெருப்பில் போட்டுடணும். சின்ன அகல் விளக்கு வைத்து அதில் ஒரு கற்பூரத்தை கொளுத்தி போட்டு அதில் இந்த மிளகை போட்டாலே போதும். மிளகு எப்படி நெருப்பில் வெடித்து சிதறுதோ அந்த மாதிரி நம்மளுடைய கடன் சுமைங்கிறது வெடித்து சிதறும். அந்த கற்பூரம் எரிந்து முடியும் வரை சிவாய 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 நமவோம் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. கடன் சுமை நிச்சயமாக குறையும். ஈசன் நம்முடைய பிரார்த்தனையை ஏற்றுப்பாங்க. நீங்கள் ஈசன்கிட்ட, எம்பெருமான் சிவபெருமான்கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கோங்க, கடன் சுமை குறையணும்னு. கற்பூரம் எரிந்து முடிந்ததும் அந்த சாம்பலை எடுத்து வீட்டிற்கு வெளியே கொட்டிடுங்க. கை கால் முகம் கழுவிட்டு நீங்கள் தூங்க போங்க. நிம்மதியான தூக்கமும் வரும். கஷ்டத்தை சமாளிக்க உங்களுக்கு மன தைரியமும் உங்களுக்கு வரும். நம்பிக்கையோடு நாளைய தினம் பிரதோஷ நாளில் இதை செய்து பாருங்க. தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள், சித்தர்கள் இப்படி அனைத்து தெய்வங்களும் சிவபெருமானை பூஜை செய்து வழிபட்டு வேண்டிய வரங்களை பெறும் ஒரு வேலை அப்படின்னு பார்த்தாக்கா அது பிரதோஷ வேலை. எப்படிப்பட்ட தோஷங்களையும் துன்பங்களையும் பாவங்களையும் போக்கி வாழ்க்கையில சந்தோஷங்களை வழங்கக்கூடிய சக்தி பிரதோஷ விரதத்திற்கு இருக்கு. தொடர்ந்து பனிரெண்டு ஆண்டுகள் பிரதோஷ விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் அவர்களுக்கு சிவலோக பதவி கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. சிவபெருமானுக்குரிய முக்கிய விரத நாட்கள்ல ஒன்று prathosam. சனிக்கிழமையிலையும் திங்கட்கிழமையிலும் வரும் prathosam ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பிரதோஷத்துல சோமவாரம் அப்படின்னா திங்கள், சிவபெருமானுக்கு உகந்த நாள். திங்கட்கிழமையை தான் சோமவாரம் அப்படின்னு சொல்லுவோம். சோமம் அப்படின்னா பார்வதியுடன் கூடிய எம்பெருமானும், சந்திரன் அப்படிங்கிறதும் பொருள். சாபத்தால் தனது கலைகள் ஒவ்வொன்றாக இழந்து வாடிய சந்திரன் சிவபெருமானியோட அருளால் சாபம் நீங்க பெற்றதும் சிவபெருமானின் தலையில இடம் பிடித்தார். சந்திரனின் தவம் மற்றும் வழிபாட்டிற்கு மனம் இறங்கிய சிவபெருமான் நவ கிரகங்களில் ஒருவராக இருக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்திரனுக்கு வழங்குறார். அப்போ சந்திரன் தனக்குரிய நாளில் மக்கள் விரதமிருந்து வழிபட்டால் தங்கள் தாங்கள் நல்ல பலனை வழங்க வேண்டும் அப்படின்னு பரமேஸ்வரனை சந்திரன் வேண்டி கேட்டுக்கிறாங்க. அதன்படி தோன்றியது தான் சோமவார விரதம். இந்த பிரதோஷ நாளில் சந்திர திசை நடப்பவங்க, சந்திரனை லக்னாதிபதியாக கொண்டவங்கெல்லாம் கோவிலுக்கு போயிட்டு பிரதோஷ வழிபாட்டில் கலந்துக்கிட்டா மன மகிழ்ச்சி, அதாவது மனதில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும். அந்த அபிஷேக ஆராதனை சிறப்பு பூஜைகள் எல்லாம் கலந்துக்கும் பொழுது மனசில் உள்ள குழப்பங்கள் நீங்கி மன அமைதி கிடைக்கும், நல்ல எண்ணங்கள் மேலோங்கும். சோமவார பிரதோஷ தினத்தன்னைக்கு சிவன் கோவில் அங்கே சிவன் கோயிலில் அர்ச்சனைக்கு வில்வம் வாங்கி கொடுப்பது, நந்தி தேவருக்கு செவ்வரளி அருகம்புல் மாலை வாங்கி கொடுத்து நம்ம வழிபட்டோம்னா நம்ம நினைத்தது நிறைவேறும். எலுமிச்சை சாதமோ அல்லது தயிர் சாதமோ சர்க்கரை பொங்கலோ வெண்பொங்கலோ இறைவனுக்கு நம்ம நெய்வேத்தியம் செய்து பக்தர்களுக்கு வழங்கினா நம்மளுடைய வாழ்க்கை வந்து வளமாகும். பிரதோஷ தினத்தில் அதிகாலை நீராடி திருநீறு பூசி சிவநாமத்தை ஓதி உபவாசம் இருக்கணும். அன்னைக்கு காலையிலேருந்து மாலை வரைக்கும் அந்த உணவை தவிர்த்து நம்ம உபவாசம் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் நம்முடைய ஆரோக்கியத்தை பொறுத்து பால், பழம், எளிமையான உணவுகளை உட்கொண்டு விரதம் இருக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அந்த அரிசி உணவை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த prathosam முடிந்ததுக்கு அப்புறம் கூட அந்த அரிசி சாதத்தை சாப்பிடலாம். அது வரைக்குமே வந்து பால், பழம், எளிமையான உணவுகளை உட்கொண்டு அசைவத்தை தவிர்த்து இருக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லை, இப்படி பதினோரு பிரதோஷங்கள் விரதம் இருந்து சிவனை வழிபட்டோம் அப்படின்னாக்கா சிவபெருமானோட அருள் கிடைக்கும். பிரதோஷ பூஜையில் நந்திக்கு தான் முதல் அபிஷேகம் நடக்கும். இந்த தினத்தில் நந்தி பகவானின் இரண்டு கொம்புகளுக்கு நடுவில் நம்ம இறைவனை தரிசிக்கணும். பிரதோஷ பூஜையில் நந்தி பகவானை வழிபட்டால் சகல தெய்வங்களையும் வழிபட்டதற்கு ஒப்பாகும். அது மட்டும் இல்லை, பிரதோஷ நாட்களில் பசுவுக்கு உணவு கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது நம்முடைய சந்ததி சிறப்பாக இருக்கும். சிவபெருமானையும் நந்தியையும் வழிபடும் பொழுது யாரோடையும் பேசக்கூடாது. நமக்கு எந்த ஒரு எதிர்மறை எண்ணங்களையும் வெளிப்படுத்தக்கூடாது. அங்கே போய் உட்காந்துக்கிட்டு கதை பேசுறது, அடுத்தவங்களை பற்றி புறம் பேசிகிட்டு இருக்கிறது, நம்ம கோவமாக பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம தவிர்த்திடணும். சிவனின் நாமத்தை மட்டும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். நந்தியை மறைத்துக்கிட்டு நம்ம சிவபெருமானை வணங்கக்கூடாது. சிவபெருமானை நினைத்து தியானம் செய்வதற்கு மிக மிக உகந்த நேரம் பிரதோஷ நேரம். பிரதோஷ பூஜை செய்யும் பொழுது அறிவு வளரும், நினை நினைவாற்றல் பெருகும், தோஷங்கள் நீங்கும். எவ்வளோ பெரிய தோஷமாக இருந்தாலும் பிரதோஷ காலத்தில் விரதம் இருந்து பசுவின் அந்த கறந்த பாலை கொண்டு சிவனை அபிஷேகம் செய்து சங்குப்பூ வைத்து வழிபட்டால் சிறப்பான பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, சிவனையும் நம்ம நந்தி பெருமானையும் சிவனையும் நம்ம இந்த மாதிரி கா அந்த பசுவோட பாலை கொண்டு நம்ம வழிபடும் பொழுது பூர்வ ஜென்ம வினைகள், பெண்ணால் ஏற்பட்ட சாபம் இதெல்லாமே வந்து நீங்கும். பிரதோஷ விரதம் இருந்தாலே குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் ஆகாத கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். அதே மாதிரி திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் விரைவில் திருமணம் நடக்கும். வறுமை நீங்கி செல்வம் பெருகும். தொழில் வந்து வளர்ச்சி அடையும். கடன் பிரச்சனைகள் தீரும். அதே மாதிரி தேர்வு எழுதுறவங்களுக்கு எளிதில் வெற்றி கிடைக்கும். பிரதோஷ நேரத்தில் சிவன் கோயில் போய் பூஜையில் கலந்துட்டு சிவபெருமான வழிபாட்டாலே நினைத்த காரியம் நடக்கும். இப்போ நான் சொன்ன விஷயங்களை எதுவுமே உங்களால் செய்ய முடியல அப்படின்னாலும் பரவாயில்லைங்க. நாளை தினம் பிரதோஷ நேரத்தில் போயிட்டு எம்பெருமானை பார்த்து அந்த பூஜையில் கலந்துக்கோங்க. உங்களை பார்த்து தரிசனம் செய்யுங்க. மனமுருகி வேண்டிக்கோங்க. ஓம் நம சிவாயா சொல்லுங்கள். துளி வில்வம், அவருக்கு ரொம்ப பிடித்தமான அந்த ஒரு வில்வம் வாங்கி நீங்கள் கொடுங்க. அப்படி இல்லைனாலும் மனதார வணங்கிட்டு வாங்க. அதற்கான பலன் நிச்சயமாக நமக்கான பலன் நம்மளை தேடி வரும். எம்பெருமானை மனம் குளிர வழிபடுங்க. பிரதோஷத்தை பற்றின எனக்கு தெரிந்த விஷயங்களை உங்கள் கூட நான் பகிர்ந்துட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். மனமுருகி வே வேண்டுங்க, நிச்சயமாக சிவனின் அருள் கிடைக்கும். நன்றி.